Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my Shades of Flavour. இன்றைக்கி நம்ம சேனலில் இனிப்பு குழி பணியாரம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இந்த இனிப்பு குழி பணியாரம் செய்வதற்கு என்னென்ன தேவை, எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பணியார மாவு எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, பச்சரிசி இரநூறு கிராம், இட்லி அரிசி இருநூறு கிராம், உளுந்து மூணு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் ரெண்டு டேபிள் ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு உலக்கு பச்சரிசி போட்டுக்கிறேன், அதாவது இருநூறு கிராம் பச்சரிசி. அதுக்கப்புறம் ஒரு உலக்கு இட்லி அரிசி போட்டுக்கிறேன், இருநூறு கிராம் இட்லி அரிசி. அதுக்கப்புறமா வேற ஒரு சின்ன பாத்திரத்தில் நம்ம உளுந்தையும் வெந்தயத்தையும் ஊற வச்சுக்கலாம். நான் உளுந்து கையில் எடுத்து போடுறேன், ஆனால் மூணு டேபிள் ஸ்பூன் கணக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் மூணு டேபிள் ஸ்பூன் போடுங்க. நான் சின்ன ஸ்பூனாக இருக்கிறதுனால நாலு ஸ்பூன் வெந்தயம் போடுறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கணக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரும். ஸோ அதனால நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போடுங்க. இப்போ நம்ம எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறமா கிரைண்டரில் ஒன்று ஃபஸ்ட்டு உளுந்தை போட்டு ஆட்டிட்டு அதுக்கப்புறமா அது கூடயே சேர்த்து அரிசியும் போட்டு ஆட்டி எடுத்துடலாம். ஆட்டி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து மாவு கொஞ்சம் பொங்கி மேலே வரும். எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அப்புறம் நம்ம எப்போ பணியாரம் ஆட்டுறோமோ அப்போ எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம பணியாரத்துக்கு வெள்ளைப்பால் காய்ச்சணும். அது எப்படின்னு சொல்கிறேன். ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் வந்து நான் கால் கிலோ வெல்லம் போட்டுக்கிறேன். கால் கிலோ வெல்லம் எடுத்து போட்டிருக்கேன். அதில் ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கால் கிளாஸ் ஊற்றினா போதும். கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது அதில் வச்சிடலாம். கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மிச்சம் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். தேவைக்கேற்ப நம்ம வெள்ளைப்பால் பணியாரத்தில் ஊற்றிக்கலாம். கரண்டியை வச்சு நல்லா கிண்டிட்டு சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா இப்படி கொதி வந்திருக்கும். கொதி வர ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வெள்ளைப்பால் ரெடி ஆயிடுச்சு பணியாரத்துக்கு.
இப்படி எல்லாமே கரைஞ்சு இந்த மாதிரி இருக்கணும் வெள்ளைப்பால். இப்போ நமக்கு வெள்ளைப்பால் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பணியார மாவோட வெள்ளைப்பால் எப்படி மிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ஃபுல் பணியார மாவையும் எடுக்க போகிறது கிடையாது. பாதி எடுத்துட்டு பாதியை ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். எனக்கு ஏன்னா ரெண்டு பேர் தான் இருக்கோம், ரெண்டு பேருக்கு இவ்வளோ தான் தேவைப்படும் காலையிலுக்கு. பாதி எடுத்துக்கிறேன், பாதியை ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். இப்போ பணியார மாவு நான் எனக்கு தேவைக்கு ஏற்ப எடுத்துக்கிறேன். இதில் நம்ம காய்ச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாலை ஊற்றி கிண்டணும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். நம்ம இனிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அதுக்கப்புறம் பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கிறேன். சின்ன ஸ்பூனில் எடுத்து வாயில் வச்சு பாருங்கள், இனிப்பு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு. கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் வெள்ளைப்பால் ஊற்றி கிண்டிக்கலாம். இப்போ நான் ஒரு ஸ்பூன் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. இனிப்பு கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால் இனி பணியார பா சட்டியில் பணியாரம் ஊற்ற ரெடி ஆயாச்சு. பணியார சட்டி வச்சதுக்கப்புறமா எல்லா ஓட்டையிலையும் எல்லா குழிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேன். பாருங்கள், ஒரு ட்ராப் எல்லா குழிலையும் எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம பணியாரம் ஊற்ற தொடங்கலாம். இப்போ எண்ணெய் ஆல்மோஸ்ட் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பணியாரம் ஊற்றலாம். ஃபுல்லாக முங்குற மாதிரி ஊற்றக்கூடாது, முக்கால்வாசி ஊற்றுங்க அந்த குழியில்.
குழிலையும் பணியாரம் ஊற்றினதுக்கு அப்புறமா கொஞ்சம் அது மேலேயும் ஒரு ட்ராப் ஒரு ட்ராப் எண்ணெய் விடணும். இப்போ எல்லாத்துலேயும் நான் ஒரு ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டுக்கிறேன். அப்போ தான் நமக்கு ஒட்டா ஒட்டாமல் வரும் பணியாரம். ஒரு மூணு நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேகட்டும் பணியாரம். மூணு நிமிஷ நிமிஷத்துக்கு அப்புறமா நான் எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கிறேன். பாருங்கள், அடியில் நல்லா வெ வெந்திருக்கு, கருகியும் போல் நல்லா செவந்திருக்கு. மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ நல்லா திருப்பி போட்டுக்கிறேன். திருப்பி போட்டதுக்கப்புறமா அதே மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் இருக்கட்டும். இப்போது நல்லா வெந்திருக்கும் பணியாரம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதான், ஈஸியாக பண்ணிடலாம் இனிப்பு குழி பணியாரம். இட்லிக்கு போடும்போது பணியாரத்துக்கும் சேர்த்து போட்டிங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். டேஸ்டியான இனிப்பு குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங்.